அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு சமாதானத்தையும் பெலனையும் அருளி உன்னை ஆசீர்வதிக்கிறவர். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உனக்கு சமாதானத்தையும் பெலனையும் அருளி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிகாலத ரிஹந்து ரீம நகோலத ரபாக்கத நீகல கந்தன மோது நிகாலதலபோ நீமனகாலத ரபோ ஷபால ஹந்தன கோது நி ஆக்கபனகதலபோ தியாந்து நீ மனகுது ரிஹலத ரபோ ஷபல ஹுந்து நிஹானத நியாந்து நீமனகாலதலபோ ரீமாக்கபோ ரபுல் ஹந்தன மோது நி மானகுது ரிஹாலதலபோ தியாந்தலகதன மோக்க பார ஹந்தன மோது நிஹாலதனமோ ரீமனகதரபோ ஷபால ஹந்து நீமனஹாதலபோ. ஏன் சோர்ந்து போகிறாய்? ரீமி நீகாலகதரபோ. உனக்கு சமாதானத்தையும் பெலனையும் அருளி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறேனே. தீமனகாலதர ஹந்து ரீமனகதரபோ. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் அருளுகிற தேவனாயிருக்கிறேனே. தீமனகால ஹந்து நீமனகூலு துரிஹாந்து நீமனகாலதரபோ. ஸ்தோத்திரத்தினாலும் துதியினாலும் நிரம்பியிருப்பாயாக. உன் இல்லம் நிரம்புவதாக. தீகலகாலதரபோ. சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபத்திலே விழித்திருப்பாயாக. தீகந்தலகாது நீ மாக்கபோ ரகல ஹந்தனமோ ரீமி நீகல ஹந்தனமோ துணிகாலதரமோ. சத்ருவானவன் எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றித் திரிகிறானே. நீமி நீகந்தலகாது மாக்கரகதரமோ. என் வல்லமை உள்ள வார்த்தையினால் நிரம்பி இருப்பாயாக. என் உன்னத ஆவியினால் நிரம்பி இருப்பாயாக. தியாலதரமோ ஷரிஹாதுரி மனகதலமோ. என் சமூகத்திலே தரித்திருப்பாயாக. தீகந்தலகாதுனமாலகதலமோ எனக்கு காத்திருப்பாயாக. நீ புது பெலன் அடைவாய். கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவாய். ரீமனகாதரி ஹந்துரி மனகதலமோ. யோர்தான் பிரவாகித்து வருவதை போல வருகிற கொடிய நாட்களை நீ மேற்கொள்வாய். நீமி நீகந்தலகோது நீ மானகதலமோ. எனக்குள் மகிழ்ந்து களிகூர்வாயாக. ரீமா கபரஹந்துரி மனகதலமோ. எனக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உன்னுடைய பெலனாயிருக்கிறதே. அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு சமாதானத்தையும் பெலனையும் அருளி உன்னை ஆசீர்வதிக்கிறவர். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் அருளுகிற தேவன். ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக. துதியினால் ஸ்தோத்திரத்தினால் எப்பொழுதும் நிரம்பியிருப்பாயாக. உன் இல்லம் துதியினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் நிரம்பியிருப்பதாக.
சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபத்திலே விழித்திருப்பாயாக. சத்ருவானவன் எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றித் திரிகிறானே. எப்பொழுதும் தேவனுடைய வல்லமை உள்ள வார்த்தையினால் நிரம்பியிருப்பாயாக. தேவனுடைய உன்னத ஆவியால் நிரம்பியிருப்பாயாக. தேவ சமூகத்தில் தரித்திருப்பாயாக. தேவனுக்காக காத்திருப்பாயாக. நீ புது பலன் அடைவாய். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவாய். யோர்தான் பிரவாகித்து வருகிறதை போல வருகிற கொடிய நாட்களை நீ மேற்கொள்வாய். கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ந்து களிகூர்வாயாக. தேவனுக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உன்னுடைய பலனாயிருக்கிறதே. அருமையான தேவ பிள்ளையே, இந்த தேவன் உனக்கு சமாதானத்தையும் பலனையும் அருளி சுகத்தையும் அருளி உன்னை ஆசீர்வதிக்கிறவர். இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்பாயாக. உன்னோடு கூட பிறரையும் ஆயத்தப்படுத்துவாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தையும் பலனையும் அருளி சுகத்தையும் அருளி ஆசீர்வதிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை ஹல்லேலூயா கூட்டி சேர்க்கும்படியா இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீமான காலதரபோ ஷரிஹாந்து ரீமாக்கபோ ரகலதரிஹாந்து நீமனகாலதரபோ தீமனகந்தலகாது நீமாக்கபோ ரஹந்தலகாது நியாலதரபோ ரீமி நீகலஹந்தன மோத்து நிகாலதர மாக்கது நீமனகாலதரபோ ரீமி நீகந்தலகாது நிகாலதரபோ ஷபலகுந்தலகாது நீமானகலதரபோ தீமனகந்தலஹோது நமாக்கபோ ரகலஹந்தன மோத்து நிகாலதனமோ ரீமாக்கபோ ரகந்தலகாது நீமா நகலதரபோ ஷபலகுந்தனமோ ரீமாக்கபோ ரகந்தலபோ துரிகாலதரபோ ரீமாக்கபோ ரபலஹந்தனஹோது நீமா கமனகதலபோ ரிஹாந்தலபோ துனிகாலதரபோ கபரகதரபோ ரீமனகந்தலஹோது நீமா நகதொரியாலதரபோ ஷரிஹாந்தனமா ரீமாக்கபோ ரகந்தலகாது நமோ கபோ ரகலதரிஹாந்து நீமனகாலதலபோ ரீமாக்கபோ ரகந்த நிஹாது நீமா கபனகதலபோ ரிஹாந்து ரிமனகுது ரிஹாலதரபோ ஷபலகுந்த நிஹாது நீமனகலதரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய சமாதானத்தையும் உம்முடைய பலனையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் தங்களுடைய அலங்கத்திற்குள்ளே தகப்பனே சமாதானத்தையும் அப்பா சுகத்தையும் பெற்றுக்கொள்ள ரீமனகாலதர ஹந்தர ஹோது நிகாலதரபா தீமோனகாலதர ஹந்தல ஹோது நீமானகலதரபோ. உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஸ்தோத்தரத்தினால் ஸ்துதியினால் ஒவ்வொரு நாவுகளும் நிரம்புவதாக, ஒவ்வொரு இல்லங்களும் நிரம்புவதாக.
நீமனகாலதரபோ சகல விதமான முறுமுறுப்புகளும் இருமாப்புகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி போவதாக. தீகமா நகதலபோ துரிகாலதரபோ ஷலியாந்தனமோ நீ மாக்கப நகந்தலஹோது நீ மாநகதலபோ. ஒவ்வொரு இருதயங்களும் சிந்தைகளும் நாவுகளும் உமக்கு பிரியமாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவதாக. தீமனகாலதரபோ இதோ சத்ருவானவன் எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றித் திரிகிறானே. நீமனகந்தலபோ அவன் தந்திரங்களை மேற்கொள்ள, ரீமனகதல் அவன் கிரியைகளை முறியடிக்க, நீமனகந்தலகோது நீ மாக்கபோ ரகதலபோ நீமனகாலதரபோ யோர்தான் பிரவாகித்து வருகிறதை போல் வருகிற கொடிய நாட்களை மேற்கொள்ள தீம நகதலபோ சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெயம் எடுக்க ரீம நகந்தலஹோது நிகாலதரபோ எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய் உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தையினால் நிரம்பி இருக்கிறவர்களாய் உம்முடைய உன்னத பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருக்கிறவர்களாய் ரீம நகாலதரபோ ஷமாக்கபரகதலபோ உம்முடைய சமூகத்தில் தரித்திருக்கிறவர்களாய் உமக்கு காத்திருக்கிறவர்களாய் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து புது பலன் அடைகிறவர்களாய் உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாய் கழுகுகளை போல சட்டைகளை அடித்து உயர எழும்புகிறவர்களாய் ரீமாக்கபோ ரகந்தலகாது நிகாலதர மாசலிகாந்தனமோ தீமாக்கபோ ரகலதரிகாந்து நீமனகதலபோ எப்பொழுதும் உமக்குள் மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய் ரீகமானகதலபோ உமக்குள் மகிழ்ச்சியாய் இருந்து பலன் அடைகிறவர்களாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவார்களாக. தீமன ஹோலதர போஷம நகுந்தலகாது நியாலதரபோ ரீமாக்கபோ ரகலதரி ஹந்துரி மனகதுரி ஹாலதரபா ரீகந்தலகோது நீமா நகந்தலகாது ரீமனகதலபோ. ஒவ்வொரு இல்லங்களுக்குள்ளும் நீதிமான்கள் இல்லங்களாய் மகிழ்ச்சி நிறைந்த இல்லங்களாய் உம்முடைய சமாதானமும் பலனும் சுகமும் ஆசீர்வாதம் நிரம்பின இல்லங்களாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது மாறுவதாக. தீமன காலதர போஷப லகுந்துரி ஹாலதரபோ நீர் அருவருக்கிற காரியங்கள் உம்மை துக்கப்படுத்துகிற காரியங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக. தீமன போல ஹந்தர காதுரி ஹாலதுரி மாக்க பலகதலபோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய பலத்தினால் உம்முடைய சுகத்தினால் ஆசீர்வாதத்தினால் பிள்ளைகள் நிரம்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு இல்லங்களும் நிரம்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள் ஆபத்துகள் கொடிய தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு இறங்குங்கப்பா.
யோர்தான் பிரவாகித்து வருவதை போல வருகிற கொடிய காலங்களுக்கு நாட்களுக்கு விலக்கி தகப்பனே ஒவ்வொரு தேசங்களையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. இந்த காலங்கள் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே, கொடிய நாட்கள் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும், ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கட்டும் தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களும் உம்மை சந்திக்க ஆயத்தமாகட்டும், ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உம்மை சந்திக்க ஆயத்தமாகட்டும் தகப்பனே. உம்முடைய வருகையில் ஒருவராய் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்மோடு கூட ஆளுகை செய்கிற பாக்கியத்தால நிரப்புங்கப்பா. உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்பட கிருபை செய்யுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.